ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மரவள்ளி கிழங்கு, நாங்கள் வந்து கப்பக்கிழங்குன்னு சொல்லுவோம். இங்கே யூஎஸில் கூட நல்லா கப்பக்கிழங்கு கிடைக்குதுங்க. மேலே நல்லா மெழுகு தடவி வச்சுருக்காங்க. அப்படி மெழுகு தடவி வச்சுருக்கனால கெட்டு போகாமல் இருக்கும் போல் ரொம்ப நாளைக்கு, அதனால் மெழுகு தடவி வச்சுருக்காங்க. நம்ம தோலெல்லாம் நல்லா சீச்சிட்டு கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிடுங்க. ரெண்டு தடவை கழுவிட்டு குக்கரில் தண்ணி உப்பு சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக கிழங்கு வெந்துடும். இது ஒரு சூப்பர் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் லஞ்சு கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ஒரு பேன் எடுத்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை, மிளகா வத்தல், வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சப்பொடி, உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம மேஷ் பண்ணி வச்சுருந்த அந்த கப்பக்கிழங்கை சேர்த்துட்டு மேலே தேங்காய் தூவி நல்லா கிண்டி விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான கப்பக்கிழங்கு ரெடி. இது கூட காம்பினேஷனுக்கு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா மட்டன் குழம்பு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.